எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில், மேலூர்லேருந்து கீழையூர் டு அட்டப்பட்டி ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சமத்துவபுரம் எய்த்தாப்பில் 62 சென்டு. நல்லா ஸ்கொயராக இருக்குது இடம், நல்லா ஸ்கொயராக இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ரோடு முகப்பு வந்து 210 அடி. சமத்துவபுரத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. இந்த சைடு போனால் அட்டப்பட்டி, அட்டப்பட்டி வந்து ஒரு அந்த பாருங்கள், ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இங்கிட்டு போனால் கீழையூர், ரைட் சைடில் போனால் மேலூர், லெஃப்ட் சைடில் போனால் திருப்பத்தூர். அதே மாதிரி இந்த சைடு போனாவே சிங்கம்புணரி போயிடலாம், தும்பப்பட்டி போகலாம், பைபாஸ்லாம் வெறும் 4 கிலோமீட்டர் தான் அந்த இடத்துல இருந்தே. நல்லா ரோடு ஃபேஸில் அருமையாக இருக்குது பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். பாருங்கள், நல்லா அருமையான இடம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 50,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் 50,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இந்த ரூட்டில் வந்து கவர்மெண்ட் பஸ் போகும். அதாவது சாலைக்குப்பேட்டி வந்து சாலைக்குப்பேட்டிலேருந்து அப்படியே சிங்கம்புணரி இந்த ரூட்டில் போகும். கவர்மெண்ட் டவுன் பஸ் போகும். அது வந்து இந்த ரூட்டில்.